சொல்லுங்கள், இது ஊர் வந்து என்ன ஊர்?
ரெட்டியார்பட்டி.
ரெட்டியார்பட்டி என்ற வெங்கடேஸ்வரபுரம், ஆலங்குளம் ஒன்றியம் தானே?
ஆலங்குளம் ஒன்றியம், தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். போர் மொத்தம் 8 போரா?
9 போர்.
9 போர் போட்டிருக்காங்க. எதுவுமே ப்ராக்டிக்கலாக இப்போ பலன் கொடுக்கல. இப்போ கிணறு இப்போ எத்தனை அடி ஆழம் போய்கிட்டு இருக்கு?
36 அடி.
மொத்தம் தரமட்டத்துக்கு கீழே 36 அடி தானே?
தலை கீழே 36 அடி தான்.
ஐயோ, மேலேருந்தே பாறையாக இருக்க. ஆக்சுவலாக ஒரு 50-60 அடி இந்த பாறை வரக்கூடாது, அந்த மாங்கொட்டை பாறை வரணும்.
ம் ம் ஓ,
அப்படி தானே?
ஆமாங்க, 50 அடி தாண்டி தான் இந்த மாங்கொட்டை பாறை வருங்க. அதான் உருளைத்தட்டு நான் சொன்னேங்க.
அந்த உருளைத்தட்டுங்கிற பாறை வரணும். இப்போ வந்து கருங்கல் பாறை மேலே இருந்தே உங்களுக்கு இருக்குது.
50 அடி கீழே வருங்க.
ம்
இதை எப்படி ஆழப்படுத்திட்டீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, ஓகே.
ம்
இப்போ நம்ம இந்த குறுப்பாக்கில் ஸ்கேன் பண்ணியாச்சுன்னா இந்த கிணத்தின் தன்மை, இந்த நீங்கள் வரிசை இங்கே போர் போட்டிருக்கீங்கல்ல, இதெல்லாம் தெரிஞ்சிடும்.
ம் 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 ம்
இங்கே வந்து வடக்கு ஒரு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் தான் பாறை அமைப்பு, நீரோட்ட அமைப்பு எல்லாமே இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ ஸ்கேன் பண்ணதில் நம்ம தெரிஞ்சிடும்.
ம்.
இப்போ எப்படி ஒரு 3 ஸ்கேனில் முடிஞ்சிடும். இது ஆலங்குளம் ரெட்டியார்பட்டி என்ற வெங்கடேஸ்வரபுரம், ஊத்துமலைக்கு நேராக தெற்க இருக்கும். அந்த ஊத்துமலை அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே நிலத்தடி பாறை அமைப்பு இருக்கும். நீரோட்டங்கிறது வட மேற்குலேருந்து தென்கிழக்கு. அதனால் அதை கிராஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். 45 மீட்டர் லென்த்து, 270 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ அந்த ஊத்துமலைங்கிறது குவாட்சைட் சீனிக்கல் பாறை, அதுக்கு 2 சைடுமே கருங்கல் பாறை வந்துடும். அந்த ஊத்துமலை சரம் அப்படியே கிராஸ் ஆகி அதை பிடிச்சா மட்டும்தான் இங்கே தண்ணி நிறைய வரும். மற்ற 2 சைட்லேயுமே கருங்கல் பாறை தான். அந்த ஊத்துமலை சரம் வந்து பல கிலோமீட்டர் தூரத்துக்கு தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். அமுதாபுரம், அப்படி சின்ன கோயிலாங்குளம், அதுக்கடுத்து நடுவுக்குறிச்சி, இப்படியே அது வந்து நிலத்தடி ஆறு மாதிரி ஓடக்கூடிய ஒரு பாறை அமைப்பு. அது ஆழத்தில் 400 அடி 500 அடிகளெல்லாம் அது தண்ணி கொடுக்கக்கூடிய இடம். இங்கே வந்து உக்கரங்கோட்டையில் மட்டும் 400 அடிக்கில் தண்ணி பாறை முறிஞ்சது. அங்கேருந்து அதனுடைய ஆரம்பம். இல்லை தெற்கு வாய்க்குளம் வடக்கு வாய்க்குளத்துக்கு வழியாக ஒரு சீனிக்கல் பாறை சரம் போகுது. அதில் பல சரம் உண்டு. ஆனால் ஊத்துமலைங்கிறது ஒரு பெரிய குவாட்சைட் ஹில்லக்கு ஏரியா. இது ரெண்டாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 270 மீட்டர் ஆழம்.
ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது என்ன ஒரு ஹேர் கிராக் மாதிரி பாறையில் மேலேருந்தே கடின பாறை, சிதைவு பாறை. அந்த பெதர் ட்ரக்குங்க அம்சம் கூட இல்லை. இதுக்கு நேராக கோரி எது இருக்காங்க? இதுக்கு நேராக தென்கிழக்கில் இந்த வடமேற்கில் கோரி இருக்கா? ஏன்னா கோரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி அம்சமான ரிப்போர்ட் வரும். கோரி அமைக்கலாம் மாதிரி.
பக்கத்தில் எதுவும் கிடையாது.
நேற்று வந்தாங்களா அவங்க? எங்கே சார்?
அது தட்டப்பறை.
தட்டப்பாறை.
தட்டப்பாறை இங்கே தானே இருக்குங்க.
நேர வடக்க.
அந்த ஊர் பேரே தட்டப்பாறை, மேலே பாறை. அது கோரி இருக்காங்கட்டு.
ஆமாம், ம்.
அந்த பக்கம் தான் இருக்குது. முத்தாலபுரம் தாண்டி.
ஆ.
என்ன இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்தாலேயே மேலே எங்கேயாவது பாறை இருக்கும், கருங்கல் பாறை. மேலே பாறை பார்த்தாலே கோரி எடுத்துப்பாங்களே. இது எதுக்காக இப்படி ஆழப்படுத்திருக்கீங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. மேலேருந்தே கருங்கல் பாறைனா எப்படி?
முன்னாடி ஏற்கனவே அரைக்கிணறு இருந்தது சார்.
ஆமாம், அது பாறையில் தானே இருந்துச்சு.
ஆமாம்.
ஒரு நான் 30-40 அடியாவது சிதைவு இருந்து ஆழப்படுத்தி ஒரு 60 அடி வரைக்கும் சிதைவு வந்தால் அவங்களுக்கு பயன்படும்.
பாறைன்னு தான் போட்டது.
இதில் வந்து ஒரே பாறையாக கிடையாது, அடுக்கடுக்கு பாறையாக தான் இருக்குது.
ம். தண்ணி வருதா?
தண்ணி கசிவு.
ம். அதான் ஹேர் கிராக்கு.
ம்.
அந்த ஹேர் கிராக்கு தான் அது காட்டுது.
அப்போ அது
அது நமக்கு பிரயோஜனப்படாதில்ல.
ம்.
எல்லா கருங்கல் கடின பாறையிலையும் அந்த ஹேர் கிராக் வந்துடும்.
ம்.
ஒரு அந்த வரி வரி வரின்னு சொல்லுவோம், ஜாயிண்ட், அது வரத்தான் செய்யும்.
ம். ம். ம்.
நமக்கு ஒரு 6 ஏக்கர் இடத்துக்குள்ள விவசாய தேவைக்கான தண்ணி வேணும்.
ம்.
அது கிடைக்குமாங்கிறது தான் இப்போ இங்கே இது.
வச்சு எடுக்கணும்.
அதை நான் அவருக்கு எஸ்டிமேட் போட்டு சொல்லிடுவேன், கோடையில் எவ்வளோ தண்ணி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது.
ம். ம்.
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளம் வேண்டான்னு சொல்லிட்டேன். இது பரவாயில்ல. அதாவது மேல் கசிவு ஒரு 50-60 அடிக்குள்ளே ஒரு கசிவு 2 இடத்துல, மத்தியில் உள்ள இடம் கொஞ்சம் ஆழமான ஒரு கசிவு, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஸ்கேனை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளோ பரவாயில்ல. இவங்க இந்த கிணற இருக்கிற கிணத்தை இந்த இடத்த ஆழப்படுத்தினதுக்கு பதிலாக இந்த 3 இடம் அடையாளத்தில் ஒரு இடத்துல டெஸ்ட் போர் போட்டு இல்லை கிணறு அடிச்சிருந்துக்கலாம். இது மூணாவது ஸ்கேன். இதோட இவர் இடம் எல்லாமே கவர் ஆகிட்டு இந்த கிணத்தினுடைய தன்மை, இந்த இதில் பக்கத்தில் போட்ட 2 போர், அங்கே ஆரம்பத்தில் போட்டிருந்த அங்கே எத்தனை போர் கிடக்கு?
அங்கே 2 போர்.
2 போர். இது எல்லாமே இங்கே கவர் ஆகிட்டு அங்கே ஆரம்பத்தில் அவங்க அந்த கிழக்கு ஓரத்தில் போட்ட போரெலாம் சுத்த வேஸ்ட்டு, போட்டிருக்கவே கூடாது. இந்த 2 போரினுடைய தன்மை என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இந்த கிணத்தை ஆழப்படுத்துறது சரியான என்ன திசையில் போகிறாரா இல்லைங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
விவசாயிகள் யாருமே அவங்கவுங்க இடத்தினுடைய உண்மை தன்மையை உணர்ந்து செயல்படணும்னு யாருமே திங்க் பண்ணுறது கிடையாது. தண்ணி வேணும், போடு போடு, எப்படி போர் போட்டுகிட்டே இருக்காங்க.
ம் ம்
ஒவ்வொரு இடத்துலையும் நான் போகும்போதெல்லாம் 10 போர், 5 போர், இங்கே மட்டும் 9 போர் போட்டிருக்கீங்க அப்படி தானே?
ம் இங்கே ஐயா ஆமாம்.
இங்கே மட்டும் 9 போர் போட்டிருக்காங்க.
ம்
ஒரு ஆள் சொன்னார், சாதா இது தேசியமலை பக்கத்தில் 150 போர் போட்டேன்னு சொன்னார், சர்வசாதாரணமாக.
ம் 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 ம்
அந்த வீடியோ பார்த்தீங்களா? மறுபடியும் முதலூரில் போன வருஷம் ஒரு தென்னந்தோப்பில் பார்த்தேன். அது 20 ஏக்கருக்கு மேலே உள்ள தென்னந்தோப்பு. 100 போர் போட்டேன், ஒன்றுமே இல்லை, இப்போ எதுவுமே ஓடலை அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
ஏன்னா உண்மையிலேயே 100 போர் போட்டு போகிற போல். ஏன்னா சர்வே பண்ணும்போது கண்ட இடத்துலையும் போர் போட்டு மூடி மூடி கிடக்கு, மோட்ரு இருக்குது, ஓடாமல் கிடக்கு.
ம்
நான் அவங்களுக்கு 2 போர் கொடுத்து ரெண்டையுமே சக்ஸஸ் பண்ணேன் அந்த போன வருஷம் மழைக்கு முந்தி உள்ள கோடையில்.
ம் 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 ம்
ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தரவாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கு பொறுமையாக நேரம் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள். பொறுமையாக ஆராய்ச்சி பண்ணி தண்ணி உள்ள இடம் தண்ணி இல்லாத இடம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். உங்கள் இடத்தினுடைய தன்மை, அதாவது தன்மைனா என்னது, வருஷத்தில் கோடை காலங்கிறது இதுதான். அந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம் தான் மிக மோசமான கோடை காலம்.
ம்
இந்த நேரத்தில் எவ்வளோ தண்ணி வருங்கிறது ஒரு அசஸ்மெண்ட், ஒரு எஸ்டிமேட்டுக்கு வாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மரங்கள் வைங்க, பயிர்கள் வைங்க. ஒரு 10,000 லிட்டர் தான் கோடையில் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மரங்கள் வைங்க, பயிர்கள் வைங்க.
ம் ம்
1 லட்சம் 2 லட்சம் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி செயல்படுங்க. இப்போ ஒரு ஊருக்கு வந்து இப்போ உக்கரங்கோட்டைக்கோ அல்லது வெங்கடேஸ்வரபுரத்துக்கோ பாப்புலேஷனை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பேஸாக எடுப்போம்.
ம்
இந்த பாப்புலேஷனுக்கு இத்தனை லட்சம் லிட்டர் தண்ணி கொடுக்கணும், வருடம் முழுக்க அவங்களுக்கு சப்ளை பண்ணணும்.
ம் ம் ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி இது நீராதாரத்தை தேடி அலைவோம்.
ம்
ஒரு வாரம் ஒரு நாளில் முடிச்சிட மாட்டோம், அது நாள் கணக்கில் எடுப்போம், டைம் எடுப்போம்.
ம்
அதுக்கு தேவையான தண்ணி எங்கே கிடைக்கோ அங்கே தான் போர் போடுவோம் அல்லது கிணறு வெட்டுவோம்.
ம் ம்
இல்லைன்னா பேசாமல் ஆத்தண்ணியே கொடுத்துருவோம். இல்லாத இடத்துல இப்படி போருக்கு மேலே போரை போட்டு ஃபெயிலியர் ஆக்கிட்டே இருக்க மாட்டோம்.
ம் ம் ம்.
இப்போ உங்கள் தேவை எவ்வளவுங்கிறது உங்களுக்கு தெரியும். இது போல் மரம் வச்சுட்டீங்க, இது நெல்லி மரமா?
இது நெல்லி.
ஆ,
இது இந்த இப்போ தென்னை.
அங்கிட்டு தென்னை.
ம்
இதெல்லாம் long standing crop. Long standing கிராப்னு என்னது, வருடம் முழுக்க நீங்கள் தண்ணி கொடுத்தாங்கண்ணா.
ம் ஆமாம்.
உங்கள் கிணத்துல தண்ணி இருக்கோ போரில் தண்ணி இருக்கோ அது அப்புறம் வருடம் முழுக்க அதுக்கு பசி எடுக்கும்.
ம்
அது முக்கியமாக அந்த காத்தடி காலத்துக்கு பிறகு உள்ள வெயில் இதை தாங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
அப்போ அந்த நேரத்தில் தண்ணி கொடுக்கணும். அப்போ அந்த தண்ணி இங்கே இருக்குமா?
ம் ம்
அதை வச்ச பிறகுலாம் நீங்கள் இந்த மரம் வைக்கணும்.
ம்.
இவ்வளோ விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி சொல்ல நான் தயாராக இருக்கேன். ஆனால் நீங்கள் யாருமே கேட்க தயாராக இல்லை.
இல்லை, தயாராக இருக்க போய் தானே உங்களை கூப்பிட்ருக்கு.
இல்லை, இது இவ்வளோ போர்வெல் போட்டு செலவு பண்ண பிறகு என்ன கூப்பிட்டு பிரயோஜனமே இல்லைங்க.
ம்
இவ்வளோ போர் 9 போர்னா எவ்வளோ எஸ்டிமேட், எவ்வளோ செலவாயிடுச்சு சொல்லுங்கள்.
ம் ஆமாம்.
இதில் இந்த மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையலாம். சும்மா மேல் கசிவு மட்டும், ஒரு கேருக்கு ராக்கு மாதிரி அல்லது மேல் கசிவு ஒரு 50 அடி, அதிகப்படி போனால் 60 அடிக்குள்ளே. அந்த போரு எத்தனை அடிக்குள்ளே கசிஞ்சுது? அந்த போர் கிழக்குள்ள போர்,
எது சார் இதா?
அந்த கிழக்குள்ளது.
அந்த இது அது டானிட்டா 45 50ல்.
ஆ சரி, அதை விட கொஞ்சம் பெட்ரு அது. இப்போ அந்த அடையாளம் பண்ணிட்டு இருக்காரு அது.
ஆஹா.
இது வந்து ஏறக்குறைய வடக்கு தெற்க லென்த்தியாக இவங்க இடம் கிடக்கு, 6 ஏக்கர் இடமும். அதனால் 3 ஸ்கேன்லேயே இடம் முடிஞ்சு போச்சு.
ஆ அப்படியா?
ஆமாம், இது இந்த வடகிழக்கு மூலை மட்டும் கொஞ்சம் லெஃப்ட் அவுட்டு. அதனால் இந்த வடகிழக்கு மூலையில் 4வது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம்.
ம்.
இதோட இவங்க இடம் கம்ப்ளீட்டாகவே கவர் ஆயிரும். ஒரு ஏரியாவில் இந்த ஏரியாவை பொறுத்தவரை கிழக்கு மேற்க லென்த்தியாக இடம் இருந்தால் வெவ்வேறு விதமான பாறை அமைப்பு கிடைக்க வாய்ப்பு.
ஓ, ஒரே தரம்.
இது ஏறக்குறைய ஒரே சரம்.
ஓகே.
இந்த ஏரியா பொறுத்தவரை நீங்கள் நிலம் வாங்கினோம்னா கிழக்கு மேற்க லென்த்தியாக இருக்கணும்.
ஆஹா. ஓ.
பாருங்கள், 6 ஏக்கர் இடமும் 4 ஸ்கேனில் முடியுது.
ம் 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 ம்
புரிஞ்சுட்டிங்களா? மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு 2 இடம் மேல் கசிவு மட்டும் உள்ள இடத்தை அடையாளம் வச்சுருக்கோம். இந்த 3 ஸ்கேன் ரிப்போர்ட்டும் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப டீப்பராக இவங்க போர்வெல் போட்டது ஃபுல்லாகவே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுது.
ம்.
நாம் 2 3 5 இடம் அங்கே அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ஒரு இடம் மட்டும், ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள மத்திய இடம் மட்டும் கொஞ்சம் டீப்பராக இருக்குது, ஒரு கசிவு. அது எத்தனை அடி ஆழம் என்னங்கிறத அதுக்கு மிகச் சரியாக கணக்கு போட்டு சொல்லிடலாம். அது நாலாவது ஸ்கேனில் அந்த ஏற்கனவே ஒரு போர் போட்டிருக்காங்க. அது எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க?
அது 450 அடி சார்.
450 அடி. அதுவும் புகையாக தானே போச்சு.
ம்
இந்த மண் இது மேலே ஒரே சீனிக்கல் பாறையாக கிடக்கு.
ம் ம்.
அதனால் இதில் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்போன்னு அஞ்சாவது ஸ்கேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே நாலாவது ஸ்கேனில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்த ஸ்கேன்லேயே பெஸ்ட்டு ஸ்கேனாக நாலாவது ஸ்கேன் தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல சீனிக்கல் பாறை மேலே கிடக்கு அப்படின்னால இங்கே ஏதோ ஒரு சீனிக்கல் பாறை கொடி சிறிய அளவில் போயிட்டுருக்கிற மாதிரி தான் படுது.
ஹலோ ஹலோ.
10 நாளாக அந்த கிணறு அடிக்கீங்களா?
ஆ.
இது கிணறுன்னே இல்லையா, மேலேருந்தே அடிச்சிருக்கிய போல்.
ஆ, மேலேருந்து.
20 அடி இருந்திருக்குமா? 20 அடி இருந்திருக்குமா?
கம்மி 20. ஆ.
இங்கே பாருங்கள், பாதுகாப்பு கவசம் எதுவுமே இல்லாமல் இருக்கீங்க. ஏன் தலைக்கு ஹெல்மெட் போடலையா?
ஆ. இல்லை, துண்டு துண்டு இல்லை.
ஏங்க தலைக்கு ஹெல்மெட் போடுங்கங்க.
வாங்கி.
மேலே இருந்தே பாறை இந்த ஏரியா.
మూడు డబ్బాలు ఇంటికి ఎలా ఉన్నాయి?
இது எதுக்காக அடிக்காருன்னே தெரியலையே.
தண்ணி.
தண்ணி வரும்னு தான் அடிக்காரா?
ஆ.
5 ஸ்கேனோட இங்கே நிப்பாட்டியாச்சு. அவர் 3 ஸ்கேன் பார்க்கணுங்கிற ஆசையில் தான் வந்தார். முக்கியமாக அந்த கிணத்தை சுற்றி ஒரு லைன் பார்க்கணுன்னு என்ன. ஆனால் அந்த வடகிழக்கு மூலை கவர் பண்ணாமல் இருந்தவொன்னா வடகிழக்கு மூலைக்கு போனால் அதில் 4வது ஸ்கேன்லேயும் நல்லா இருந்துச்சு. அதை விட பெட்டராக 5வது ஸ்கேனு. அது மேலேயே சீனிக்கல் பாறை அதில் மட்டும் கிடக்கு, சிதைவடைந்து போய் பாறை பெப்பிள்ஸ் போல்டர்ஸ்லாம் கிடக்கு. அதனால் ஒரு ஸ்கேன் பார்க்கலான்னு சொன்னேன், சரின்னு சொன்னார். இப்போ இருக்கிறதுலே பெஸ்ட்டு ஸ்கேன் வந்து 5வது ஸ்கேன் தான். இந்த கிணறு அடிச்சிட்ருக்காங்க, இது ஒன்றுக்குமே ஆகாது, ஃபுல்லாக கருங்கல் பாறை. யாருமே தரவாக இன்வெஸ்டிகேட் பண்ணி போர்வெல் போடணுன்னு விரும்பவே மாட்டேங்காங்க. கம்பை சுற்றணும், தேங்காயை உருட்டணும், உடனே எங்கேயாவது ஒரு போரை போடணும், இதை தான் ஆசைப்படுறாங்க. இவர் இடத்துல அந்த ஏற்கனவே வடகிழக்கு மூலையிலையும் ஒரு போர் போட்டிருக்காரு. ஆனால் அது சரியான இடத்துல அமையலை. அந்த வடகிழக்கு மூலையில் 4வது ஸ்கேனும் 5வது ஸ்கேனும் அதில் எப்படியும் ஒரு 2 போர்வெல் பாயிண்ட் வர வாய்ப்பு இருக்குது. 1வது ஸ்கேனில் எந்த அடையாளமும் கிடையாது. 2வது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம். அதில் வந்து ஒன்று ஆழமாக வெடிப்பு பிளவு இருக்குது. 3வது ஸ்கேனில் 2 மேல் கசிவு மட்டும்தான் இருக்குது. 4வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருக்குது, ஒன்று ஆழமான பிளவு. 5வது ஸ்கேனில் ஒரு இடம் ஆழமான பிளவு இருக்குது.